கோவை பீளமேடு பகுதியில் உள்ள இந்துக்கள் மயானத்தை குப்பை தரம் பிரிக்கும் கூடமாக அங்க வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பகுதியை ஆக்கிரமிக்கிறது மாநகராட்சி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இந்துக்கள் வந்து குற்றம் சாட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். பாஜகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது, மதிமுகவும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இது ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலையும் கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மயானத்தினுடைய அந்த பகுதியை வந்து சமப்படுத்தக்கூடிய ஒரு பணியை வந்து செய்திருக்காங்க. ஆனா தொடர்ந்து வந்து மனு கொடுத்திருக்கிறார்கள் கலெக்டரும், இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்குள்ள இந்துக்கள் என்ன சொல்றாங்க, இந்து முன்னணி அமைப்பினரும் இந்த போராட்டத்துல இணைந்திருக்கிறார்கள். அவங்க சொல்லும்பொழுது என்ன சொல்றாங்க, ஏதோ இந்த ஒரு மைதானத்துல மட்டும் ஏதோ ஒரு இடத்த இவங்க எடுக்கிறாங்கங்கிறது கிடையாது. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சொக்கம்புதூர்ல இதே போல இந்து மயானத்தை அதுல வந்து கழிவு நீர் சுத்திகரிப்பு மையம் வைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அதே போல செல்வபுரம் கல்லாமேடு இந்து மயானமும் தொடர்ந்து போல அபகரிக்கப்படுகிறது. அப்ப தொடர்ச்சியாக இந்து மயானங்கள் இந்த மாதிரி ஆக்கிரமிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுக்கு மாநகராட்சி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மயானத்துல வந்து நாங்க வந்து பத்து முதல் பதினஞ்சு சென்ட் இடம் மயானத்துக்கு போதுமானது, நாங்க வந்து ஒரு முக்கால் ஏக்கரே நாங்க கொடுத்துடுறோம், நாங்க ஒரு ஓரமா தான் இதை வைக்க போறோம், இதுக்கு இவ்வளவு இடம் தான் போதுமே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் வந்து மாநகராட்சி எழுப்பியிருக்கிறது இதுக்கு பதிலாக.
ஆஹ் இது நான் ஏற்கனவே முன்னாடியே நான் பல முறை சொன்னது எப்படின்னா, அறநிலையத்துறைங்கிறது இருக்கும்.
ஆமா,
அதுக்குள்ள நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா கோவில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறது.
எஸ்,
இது வந்து இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா ஹிந்து சுடுகாடுகளை திருடுறது.
ஆமா,
இதை வந்து காலங்காலமாக இவர்கள் செய்து வருகிறார்கள். இப்போ ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, இப்போ இந்த சுடுகாட்டுக்கு இவ்வளவு இடம் போதுமே, இவ்வளவு இடம் போதுமே முடிவு பண்றதுக்கு நீ யாரு? நீ கொடுக்கல. இந்திய தந்தியால இந்தியாவோட நம்ம தமிழ்நாட்டை எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் நீங்க பெருவாரியாக நீங்க இடங்கள் பார்த்தாச்சுன்னா அந்த காலத்துல சுடுகாட்டுக்குன்னு நிறைய பேர் சொத்து எழுதி வச்சதுதான் பெரும்வாரியான சுடுகாடுகள். ஏன்னா இந்த சுடுகாடுகள் இங்கக்கூடியது இந்த அரசு வருவதற்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடியது. அப்ப யாருன்னா இந்த ஆள் வந்து இந்த ஆள் இந்த சுடுகாட்டுக்கு இந்த மயானத்துக்கு இவ்வளவு பூமி எழுதி வைக்கிறேன், இவ்வளவு பூமி எழுதி வைக்கிறேன். அப்போ ஒரு ப பப்ளிக் பர்பஸுக்காக இந்த மாதிரி நீத்தார் விஷயங்களுக்காக அப்படின்னு ஒருத்தர் எழுதி வைக்கிறார். இப்ப அந்த இடத்தை நீ இன்னைக்கு அரசாங்கம் வந்தப்புறம் நீ அதை இன்னைக்கு எடுத்திருக்க. நீ ஒரு மண்ணாங்கட்டி இந்த இடத்தை கொடுக்கல, அவங்க பொது விஷயத்துக்கு எழுதி வச்சாங்க.
கரெக்ட்,
அந்த பொது நிர்வாகம் என்று இந்த அரசாங்கத்தின் கையில் வந்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பொது நிர்வாகத்துக்குள்ள இடத்தை நீ எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நிலத்தை டைவர்ட் பண்றது அப்படின்னு சொன்னா இது பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்.
கண்டிப்பாக.
நான் எதுக்காக அந்த என்டோன்மெண்ட் என்டோமெண்ட் நான் பண்ணி வச்சிருக்கேன்? அதுக்கு தான் அந்த என்டோமெண்ட் பயன்படணுமே தவிர உன் சௌரியத்துக்கு நீ மாத்தியாச்சுன்னா நீ திருட்டு பையன்னு அர்த்தம். ஸோ இது ஒரு லீகலி இது ஒரு அயோக்கியத்தனம் நம்பர் ஒன். அது மட்டும் இல்லாம இப்ப என்ன அப்படின்னு சொன்னா பொது மயானம் தானே, அதுல நான் இடையில செவரு கட்டி அங்கங்க துலுக்கனுக்கு கொடுக்குறேன் கிறிஸ்தவனுக்கு கொடுக்குறேன்னு பல இடத்துல இந்த அரசாங்கம் செய்திருக்கு.
ஆமா,
அது ஹிந்துக்கள் மயானம் பொதுவாக இந்துக்கள் உள்ள அந்த காலத்துல என்னன்னா ஒரு சமுதாயத்துல இருந்து எழுதி வைப்பாங்க, சமுதாய மயானம்னு வச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் எல்லா சமுதாயத்துக்காரங்களும் அதில் வந்து அவங்க அவங்க இறுதி கடன்களை செய்யக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. சரி, இந்த இந்த சொத்தே ஒவ்வொரு ஹிந்துவும் அவனுக்குள்ள ஒரு பர்பஸுக்காக வேண்டி எழுதி வச்சதை நீ எடுக்கிறதுங்கக்கூடியதை முதல்ல நீ ஹிந்துக்கள்கிட்ட இருந்து அந்த இடத்த திருடுற மாதிரி தானே. It is another form of land jihad.
கண்டிப்பாக.
அதுல என்ன அப்படின்னு சொன்னா, புதுச்ச இதுல வந்து ஒரு ரெண்டு கிறிஸ்தவ பணத்தை புதைக்கிறது, துலுக்க பணத்தை புதைக்கிறது, அப்புறம் இந்த துலுக்க பணத்துக்கு இடையில செவத்தை கட்டி இது பாக்கி உனக்கு, இது பாக்கி எனக்கு, நீ ஏடா இடத்த கொடுத்த, அது பொதுமையான எவ்வளவு வருஷமா இருக்கு.
ஆமா.
இப்படி எவ்வளவோ ஊர்களில் இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சாகர இடத்துல கூட ஹிந்து நிம்மதியா இருந்துடக்கூடாது, அது அதுல கூட அவனை அவன்கிட்ட கையில இருந்து பிடுங்கணும். ரெண்டாவது, இவங்களுக்கு இவ்வளவு இடம் போதாதா, அதை கேட்க நீ ஏறுற, எனக்கு எவ்வளவு இடம் அந்த காலத்தை என் முன்னோர் எழுதி வச்சிருக்காண்ட அந்த மாதிரி பல இடங்கள்ல எனக்கு என்ன இடம் போகணும்னு என் முன்னோர் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான், அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
ம்.
அப்ப இதே கேள்வி நீ என்னைக்கு கேட்டிருக்கணும்னா, இதே ஆளு எதுக்குடா மெரினா பீச்சில தான் கருணாநிதியை பூத்தணும்னு கேட்கணும்ல, வேற எங்கேயும் பூத்துனா பூத்த முடியாதா? அன்னைக்கு கேட்டிருக்கணும்ல, இவ்வளவு அந்த இடம் தான் உனக்கு தேவையா? இன்னைக்கு கேட்கிற இந்த அரசு அதிகாரி ஏன் அன்னைக்கு கேட்கல? இதுக்குன்னு அர்த்தராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோர்ட்டை திறந்து கேஸை நடத்துற ஆளாம், ஏன் வேற இடத்துல அந்த பூமி உள்ள அந்த போகாத அந்த பணம்? அப்ப இந்த கேள்வி அங்கேயும் நம்ம கேட்கணும்ல. அப்போ ஒரு ஹிந்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவனுக்கு அந்த உரிமை கூட கிடையாது. ஆனா சட்டத்துக்கு புறம்பாக அங்க கொண்டு நீங்க வந்து பூத்து வைக்கலாம். ஏற்கனவே அந்த பீச்சில் எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் வரக்கூடாதுன்னு கோர்ட் ஆர்டர் இருக்குல்ல, அதே மீறி எதுக்கு நீங்க ஒண்ணு சரி, அப்ப நீ சிட்டிங் சிஎம்மும் இல்லையே, சிட்டிங் சிஎம்னா அங்கதான் பூத்தணும்னு சட்டமும் கிடையாது. அப்ப இதெல்லாம் நீங்க வந்து உங்களுக்குள்ள அரசியல் இதை வைத்துக்கொண்டு சட்டத்தை மீறி செய்வீர்கள். சட்டத்துக்குட்பட்ட ஒரு ஹிந்துக்குள்ள மயானம் இருந்தா உனக்கு இவ்வளவு இடம் போதாதான் என்ன நியாயம் கேட்க வேண்டியிருக்கு? அப்ப இந்த அதிகாரி கிட்ட கேட்கிறேன், எப்ப உனக்கு சாப்பாட்டுக்கு, உனக்கு டீ குடிக்கிறதுக்கு, உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைய அனுப்புறதுக்கு இவ்வளவு சம்பளம் போதாதான்னு கேட்டாச்சுன்னா அப்ப கொடியை பிடிச்சுக்கிட்டு போராடுறதுக்கு வரையில்லை, இது உனக்கு போதாதான்னு நான் இப்ப உங்ககிட்ட திருப்பி கேட்கலாம்ல. ஏன் ஏன் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பு போதாதா? முதல்வர் வேண்டுமா, துணை முதல்வர் வேண்டுமா, ராஜ்யசபா எம்பி வேண்டுமா, லோக்சபா எம்பி வேண்டுமா? ஒரு குடும்பத்துக்கு எதற்கு இவ்வளவு அப்படி நியாயம் கேளுங்களேன். யாருக்கு எவ்வளவு வேணுங்க கூடியதை நீ முடிவு பண்ணாத. என் முன்னோர் எழுதி வச்சிருக்காங்க அந்த இடத்த, அதை முடிவு பண்றதுக்கு நீ யார்? இந்த லட்சணத்துல இதே அதிகாரிகள் இப்ப இன்னொரு வேலை செய்துகிட்டு இருக்காங்க. இப்ப என்னடான்னா ஒரு கமிஷன் ஒண்ணு, இந்த இந்த மைனாரிட்டி அதுல யாரு அப்படின்னு சொன்னா இந்த பாடத்திட்டத்தை அவ்வளோத்தையும் கிறிஸ்தவமயம் ஆக்குனேன்னு ஒரு பய சொன்னான். இந்த லயோலா காலேஜில் அருண்னு ஒரு பாதிரியார். அந்த பாதிரியாரை தான் இப்போ அதுக்கு சேர்மனாக போட்டு, முன்னாடி வந்து நம்ம பீட்டர் அல்ஃபோன்ஸ் இருந்தார், அந்த இடத்துல இப்போ இந்த ஆளை போட்டிருக்கான். இந்த ஆள் இப்போ நான் வந்து அறிக்கை ஒன்று தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லா ஊர்லேயும் நல்லா கேட்கணும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துலுக்கனுக்கு கிறிஸ்தவனுக்கெல்லாம் மயானத்துக்கு இடம் வேண்டும்னு நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க போறேன், அதுக்கான வேலையில் நாங்கள் மும்முரமாக உள்ளோம். இப்போ நான் கேள்வி கேட்கிறேன், ஏன் இப்போ இருக்கிற இடத்துல கிறிஸ்தவனும் துலுக்கனும் பூத்துனா போதாத, ஏன் இன்னும் எக்ஸ்ட்ரா இடம் அவனுக்கு வேணும்? நியாயம் கேளு. பூத்துறதுனால இடம் பிரச்சனை வருது, பல வெளிநாடுகள்ல எரிக்கிறாங்க, அந்த மாதிரி எரிக்கலாம்னு நீ ஒரு ப்ரொபோசல் கூட பார்ப்போம். இப்போ அவனுக்கு வேணும்னு சொல்லும்போது அரசாங்க இடத்தை தேடி கொடுப்பார்களாம். ஆனா அரசாங்க ப்ராஜெக்டுக்கு தேவைன்னா உனக்கு எழுபத்தஞ்சு சென்ட் போதாதா? இப்ப தீவட்டிப்பட்டியில பாருங்க, துலுக்கனுக்கு மசூதி இருக்கு ஊர்ல, மசூதியில அவன் தொழமாட்டானா, அதுக்காக வேண்டி அரசாங்க நிலத்தை கொடுக்குறான் தீவட்டிப்பட்டியில, அதுவும் எங்க ஒரு ஹிந்து கோயில் பக்கத்துல இருக்கிற இடத்த. இந்த விஷயத்தை சொல்லியாச்சுன்னா சொன்னவனுக்கு மேல கேஸ் கேஸ போட்டு போட்டு கேஸு போட்ட அதே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற தாசில்தாரு கோர்ட்ல நான் இந்த இடத்த துலுக்கனுக்கு கொடுக்க போறேன்னு வேற ஒரு கேஸுக்கு வந்து அஃபிடவிட்டும் ஃபைல் பண்றான். அப்ப நீ முதல்ல கேஸ் போட்டது அயோக்கியத்தனமா இல்லையா? அப்ப நீ முன்னாடியே அதை செட்டப் பண்ணியிருக்கேங்கிறது உண்மைதானே? அப்ப பேசினவனுக்கு மேல நீ கேஸ் போட்டையே, அப்ப அதுக்கு இப்போ ஒன்னு என்ன சொன்ன, அப்ப அன்னைக்கு நீ வந்து பொய் சொல்லி இருக்க தானே, இல்லைன்னா நீ இன்னைக்கு வந்து பொய் சொல்லியிருக்க. அப்ப அரசாங்க இடத்துல வந்து கிறிஸ்தவனுக்கும் துலுக்கனுக்கும் பூத்துறதுக்கு இடம் கொடுப்பார்களாம். ஆனா ஹிந்துக்கள் வந்து இன்னைக்கு சுடுகாட்டா வைத்து கொண்டிருக்கிற இடத்த அரசாங்கம் எடுக்குமா? இதுக்கு பேர் லேண்ட் கிராப் இல்லாம என்ன? அதனால இந்த கோவையில நடக்கக்கூடிய விஷயங்கள் அது எந்த இதாக இருந்தாலும், இது கோவை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க சுடுகாடு அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலங்கள்ல என்னென்ன இடத்துல எவ்வளவு எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் இருந்ததோ அது மீண்டும் அதே மாதிரி ரீஸ்டோர் செய்யப்பட வேண்டும். பல இடங்கள்ல நம்ம பார்த்தாச்சுன்னா பல சுடுகாடுகள் வந்து குட்டியாயாச்சு இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகள். அதனால இது வந்து அயோக்கியத்தனம். கோயில் நிலங்களையும் கோவில்களையும் இவர்கள் கொள்ளையடிப்பது போல் சுடுகாட்டுகளையும் கொள்ளையடித்து வருகிறார்கள். அப்புறம் என்ன சொல்லுவான், பொது சுடுகாடு தானே, அதனால அதுல கிறிஸ்தவனும் பூத்துவான் துலுக்கனும் பூத்துவான், நீ என்னத்தை கேட்கறது? அதே நேரத்துல கிறிஸ்தவன் துலுக்கனுக்கு தனி சுடுகாடும் கொடுப்பான். இந்த தனி சுடுகாடோட லட்சணம் என்ன தெரியுமா? ஒரு டாக்டர் கொரோனாவுக்காக வேண்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்தார், நல்ல மனுஷன். அந்த மனுஷன் இறந்துட்டார் கொரோனால. அவரை கொண்டு வந்த உடனே ஒரு கிறிஸ்தவ சுடுகாட்டுக்குள்ள ஏத்த மாட்டேன்ட்டான். ஏன்னா அவன் எங்க சர்ச்சில் உள்ளவன் இல்லை. ஏண்டா அப்ப இந்த சர்ச்சில் இருக்கிறவனுக்குள்ள பணத்தை அந்த சுடுகாட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லும்போது தீண்டாமை எங்கடா இருக்கு? உங்கள்கிட்ட தானடா இருக்கு. அந்த தீண்டாமையை பின்பற்றக்கூடிய சுடுகாட்டுக்கு அரசாங்கம் இடம் கொடுக்குமா? என்ன அயோக்கியத்தனம் பாருங்க. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுடுகாடுகளும் இனிமேல் சுடுகாடை சேவ் பண்றதுக்கு எப்படி ஆலயத்தை மீட்பதற்கு ஒரு குழு இருக்கோ, இந்த மாதிரி சுடுகாடு மீட்பு குழு என்பது ஒவ்வொரு கிராமந்தோறும் இருக்கணும். இல்லைன்னா நம்மளால நிம்மதியா சாகக்கூட முடியாதுங்கக்கூடிய நிலைமைக்கு இந்த ஹிந்து விரோத அரசாங்கம் நம்மை கொண்டு வந்து விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.